Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். இந்த கதைக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் பத்து. வீட்டிலிருந்து கிளம்பிய அதே உற்சாகத்தோடு அலுவலகம் நுழைந்தான் சர்வேஷ். ஹாய்டா மச்சான், செம்ம கலக்கிட்டப்போ, கங்க்ராட்ஸ் டா என்றபடி வந்து கை குலுக்கினான் அவனது நண்பனும் சக ஆராய்ச்சியாளருமான ரகுராம். Thanks டா மச்சான், எப்ப வந்த? குழந்தையும் சிஸ்டரும் எப்படி இருக்காங்க என்றான். ரகுராம் மனைவிக்கு குழந்தை பிறந்திருப்பதால் ஒரு வார விடுமுறையில் அவளின் ஊருக்கு சென்றுவிட்டு இன்றுதான் திரும்பியுள்ளான். ம் நல்லா இருக்காங்கடா, குட்டி பாப்பா முகம் கண்ணுக்குள்ளேயே இருக்குடா, விட்டுட்டு வரவே மனசில்ல. சிரித்த சர்வேஷ், இப்பவே இப்படியா? இன்னும் கொஞ்ச நாள்ல அப்பான்னு உன்னையே சுத்தி சுத்தி வரும், அப்ப என்ன அலப்பறை பண்ண போறியோ என்று மேலும் சிரித்தான். டேய் டேய் அடங்குடா, நீ பண்ணன அலப்பறையை விடவா நான் பண்ணிட போறேன்? சரி சரி அதை விடு, எப்படி ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணுனாங்க என்றான் ஆர்வமாக. கொச்சின்ல இருக்க சர்வதேச கடல் ஆராய்ச்சி நிலையத்துக்கும் ஒரு காப்பி அனுப்பி வச்சிருந்தேன்ல, அங்கிருந்து அப்ரூவல் வந்திருக்கு. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்லேயே ட்ரை பண்ணுனா நமக்கு நேம் கிடைக்கும்னு இவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓஹோ அப்படி, ம் அப்படியே தான். சரி வா சீஃபை போய் பார்க்கலாம் என்று அந்த பிரம்மாண்ட வளாகத்தினுள் நுழைந்தவர்கள் முதன்மை ஆராய்ச்சியாளரை காண சென்றனர். May I come in sir என்று கூறியபடி கதவை திறக்க, welcome my boy welcome என்றார் வெள்ளி கேச தலையுடன் அமர்ந்திருந்த ஜெயசீலன். நாளைக்கே உங்கள் டீம் உங்களோட ரிசர்ச் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவைங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துடுங்க. உங்கள் டீமில் ஆனந்தும் இருப்பார், மற்றபடி வேற எது தேவைனாலும் என்னை கேளுங்க என்றார். Thank you very much sir என்றவன், ஆனந்த் சார் எங்கள் டீம்லையா என்றான். ஆமாம் சர்வேஷ், கொஞ்சம் பெரிய விஷயமாயிற்றே, ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் பர்சன் உங்கள் கூட இருந்தால் நல்லது. அதோட அவரும் இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. பேசிக்கொண்டிருக்கும் போதே கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தார் Anand. Good morning sir. Good morning Anand. உங்கள் டீமில் வர மற்ற மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சா? இது ஒரு நாளில் முடிகிற காரியம் இல்லை, ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் பிளான் பண்ணிக்கோங்க. Okay sir, everything is ready என்றார். ஓகே, அப்படின்னா நாளைக்கே நீங்கள் கிளம்பலாம். Take your own time. இந்த விஷயம் மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோனாக அமையும் என்றவர் சர்வேஷிடம், பர்டிகுலராக ஒரு இடம் மீன் பண்ணியிருந்தியே, அது என்ன பிளேஸ்? செகந்தாபுரியா? வாய்க்குள் சிரிப்பை அடக்கியவன், செகந்தாபுரி இல்லை சார், சுகந்தாபுரி. அதுதான் மையப்பகுதியாக இருந்திருக்க வாய்ப்பிருக்கு. அதோட அங்க பொன்னும் பொருளும் குவிந்திருந்ததாகவும் பல நாடுகளுக்கு அங்க இருந்து கப்பல் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி வெகு சிறப்பாக நடைபெற்றதாகவும் தகவல் இருக்கு சார் என்றான். ம் அப்படின்னா இந்திய அரசாங்கத்தோட பொருளாதார நிலையே உயரப்போகுதுன்னு சொல்லு என்றார் சிரித்தபடி.
அதுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டாம் சார். இப்ப இருக்க பண முதலைங்க கிட்ட தேடி கண்டுபிடிச்சு இந்திய அரசாங்கத்துக்கு முறையா பயன்படுத்தினாலே இந்தியாவோட வளர்ச்சி எங்கேயோ போயிடும் சார் என்றான் ரகுராம். ம், அதுவும் சரிதான். ஆனா அதுக்கு நாம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா இது நம்மளால செய்ய முடிஞ்சது. All the best, do your best என்று வாழ்த்து கூறி அனுப்பினார். மொத்தம் ஆறு பேர் கொண்ட குழு மறுநாள் கடல் ஆய்வுக்கு செல்ல தயாராகினர். செந்திலும் வள்ளியும் சிறிது தூரம் நடந்து சென்றனர். சற்று நேரத்தில் அவ்விடத்தில் மெல்ல ஒளி மங்க துவங்கியது. வந்த வழியை திரும்பி பார்க்க அங்கே பாதை இருந்ததற்கான அடையாளமே இன்றி கல் மேலெழும்பி சுவர் காட்சியளித்தது. என்னடா இது, எல்லாமே ஒரே மாயமா இருக்கே என எண்ணியபடியே சற்று முன்னேறினர். எங்கும் செடிகளும் மரங்களுமாக நிறைந்த சோலை போல நிலவொளியில் ஓரளவு கண்களில் தெரிந்தது. ஆனால் கடலுக்கடியில் சோலை எவ்வாறு சாத்தியம் என்று நம்பவும் இயலவில்லை. கண்முன்னே காண்பவற்றை இல்லை என மறுக்கவும் இயலவில்லை. என்னால முடியல மாமா, ரொம்ப பயமா இருக்கு, பேசாம இங்கே உட்கார்ந்திடலாம், விடியட்டும் என்றாள் வள்ளி. குரலில் சோர்வும் பயமும் அளவுக்கு அதிகமாக இருந்தது. சரி என்றவன் ஓரிடத்தில் தான் அமர்ந்து அவளை தன் மடியில் சாய்த்து அமர வைத்தான். எதுக்கும் பயப்படாதடி கடலழகி, எது நடந்தாலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தனியா விட்டுட மாட்டேன். எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள். அதுல இருந்து விடுபட நாம சின்னதா ஒரு முயற்சி எடுத்தா கடவுள் அதுக்கான வழியை முழுமையா காட்டுவாருன்னு நம்புறவன் நான். ஏதோ நடக்குது, என்னதான் நடக்கும்னு பார்ப்போம் என்றான் அவள் கைகளை அழுத்தமாக பற்றி. உம் என்றவள் அவன் மடியில் அன்னை மடி தேடும் குழந்தையென நன்றாக தஞ்சம் புகுந்தாள். அப்படியே இருவரும் சிறிது நேரம் கண்ணயர்ந்தனர். செவ்வோன் தன் சுடரொளியின் பலனாக சூழ்ந்திருந்த இருள் மெல்ல விலக விழித்திரைகள் ஒளிப்பட்ட உணர்வால் மெல்ல திறக்க கண் விழித்தனர் இருவரும். கண் முன்னே காண்பது கனவா நினைவா என்றறியாமல் திகைத்து நோக்க திரும்பிய இடமெல்லாம் மலர் சோலைகளாக பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. என்ன இயலா வண்ண மலர்கள் மரங்களிலும் செடிகளிலும் கண்களுக்கு விருந்தளித்தது. கடலுக்குள்ள இப்படி ஒரு இடமா? இதெல்லாம் நிஜமாதான் நடக்குதா? இல்ல நான் ஏதாவது கற்பனை உலகத்துல இருக்கேனா? வாய்விட்டு புலம்பினாள் வள்ளி. அவளது இடையில் நறுக்கென கிள்ளினான் செந்தில். ஏய் மாமா, என்ன பண்ணுற, வலிக்குதுடா என்றாள் இடையை தேய்த்தபடி. அப்படின்னா நிஜம்தான்மா என்று சிரித்தான். ஐயோ, நானே குழப்பத்துல இருக்கேன், நீ வேற ஏன் மாமா இப்படி பண்ணுற? எப்படி பண்ணுனேன்? நடக்கிறத சந்தோஷமா ஏத்துப்போம்னு சொல்லிட்டேன்ல, வா அடுத்து என்னன்னு பார்க்கலாம் என்று இருவரும் எழுந்தனர். இவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்த மரம் காற்றில் அசைந்து மஞ்சள் நிற பூக்களை அச்சதையிட்டது. மனம் நிறைந்தாள் வள்ளி. என்னம்மா, இதுவும் உங்க கடலம்மா ஆசீர்வாதமா?
ஏன் அப்படி கூட இருக்கலாம். சரி சரி வா என்று அவள் கைப்பிடித்து முன் சென்ற ஒற்றையடி பாதையில் நடக்க துவங்கினான். மலர்களின் வாசம் நாசி துளைக்க ரம்மியமானதொரு சூழலில் லயித்தவாறே நடந்து சென்றனர். இங்க எப்படி சூரிய வெளிச்சம் வருது? ஆயிரத்தி நூத்தி எட்டாவது கேள்வி. கடவுளே என்னை காப்பாத்து என்றான் செந்தில் வானத்தை நோக்கி. என்ன மாமா இப்படி பண்ணுற? சினுங்கினாள் வள்ளி. அப்புறம் நானும் உன் கூட தானே வர்றேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நான் என்ன பெரிய சயின்டிஸ்டா? கடல் பாசி பத்திலாம் என்னெல்லாமோ சொன்னியே, இதுவும் தெரிஞ்சிருக்குமோன்னு ஒரு நப்பாசைதான். உனக்கே இது கொஞ்சம் ஓவரா இல்ல என்று முறைத்தான் அவளை. அடே முரட்டு மாமா, முறைக்காத. ச்சே, இதுவே நாம ஒரு படத்தோட ஹீரோ ஹீரோயினா இருந்தா இந்த இடத்துல இப்ப நமக்கு ஒரு டூயட் சாங் போட்டிருப்பாங்க. இங்க என்னடானா நீ என்ன முறைக்கிற? சிரித்தவன் அவ்வளவுதானா என்று மென்குரலில் பாடத் துவங்கினான். மலர்களே மலர்களே இது என்ன கனவா? மலைகளே மலைகளே இது என்ன நினைவா? உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விழி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா? அவன் பாடிக்கொண்டே செல்ல அவன் பாடலில் லயித்த வண்ணம் அவன் விரல் பிடித்து நடந்தாள் பெண்ணவள். மனதில் பாடல் வரிகள் கண்முன்னே காட்சிகளாக மலர்களின் வாசம் பாடலுக்கு உயிர் சேர்த்தது. அவன் பாடலில் கசிந்துருகி அவன் முகம் பார்க்க அவளை மென்மையாக அணைத்தவன் அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான். இருவருக்குமே உயிர் வரை தீண்டியது அந்த நெருக்கம். மெல்ல விலகியவன் அவளது வெட்கம் கண்டு ரசித்தான். மலர்கள் வெட்கப்படுமா? இந்த மலர் கூட்டங்கள் உன்னை பார்த்து வெட்கப்பட கற்றுக்கொள்ளப் போகிறது என்றான் அவள் தாடையை தன் விரலால் மேலே உயர்த்தி. போ மாமா என்றாள் வெட்கத்தோடே. அவள் வெட்கத்தை ரசித்தவன் சரி வா போலாம் என்று நடக்கத் துவங்கினான். சிறிது தூரத்தில் வித்தியாசமாக பருமனான தண்டு பகுதியும் பெரிய குடை போன்று கிளைகளை பரப்பி உயரம் குறைவான மரங்கள் தென்பட அதில் கிட்டத்தட்ட மூன்றடி அளவில் பெரிய பர்பிள் வண்ண மலர்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. காம்பிலிருந்து பச்சை வண்ணம் தாண்டி சிறிது தூரத்திற்கு வெள்ளை நிற குழல் போன்ற அமைப்பும் அதன் மேல் ஊதா வண்ணத்தில் இதழ் போன்று விரிந்து நாம் சாதாரணமாக காணும் ஊதா நிற மலர்கள் பெரிதாக உருமாறியதைப் போல மிக அழகாக காட்சியளித்தது. இவ்வளவு பெரிய பூவா என ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே அருகில் சென்றனர். சிற்பங்கள் பொறிக்கப்பட்ட பெரிய கல் நுழைவு வாயில் கம்பீரமாக நிற்க அதில் ஊரின் பெயர் தமிழில் சற்றே எழுத்து வடிவம் மாறுபட்டு பழைய எழுத்து வடிவில் இருந்தாலும் படிக்க இயன்றது. செந்திலின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிய வாய் முணுமுணுத்தது. சுகந்தாபுரி. அதுவரை மலர்களில் மயங்கி இருந்தவள் அவனது வார்த்தை கேட்டு அவன் பார்க்கும் திசையில் திரும்பி பார்த்தாள்.
மாயம் பதினொன்று. சுகந்தாபுரி என்ற பெயரை கண்டவன் கடலுக்குள்ள ஒரு ஊரா, இது எப்படி சாத்தியம் என்ற எண்ணத்தோடு வள்ளியின் தோளில் தட்டி அதனை சுட்டி காட்டினான். என்ன மாமா ஊரா இது? இந்த ரெண்டு நாள்ல நடக்கிறத எல்லாத்தையும் பார்க்கும்போ எனக்கு மயக்கமே வருது. ஒருவேளை பெரிய கனவா இருக்குமோ? நம்ம தண்ணில மயங்கி இப்படிலாம் கனவு வருதோ? மண்டையை பீத்து கொள்ளாத குறையாக கேட்டாள் வள்ளி. எத்தனை வாட்டி தான் இதே கேள்வியை கேட்படி? கேட்டு கேட்டு எனக்கே சலிச்சு போச்சு. பேசாம வா, உள்ளே போகலாம் என்று அந்த பிரம்மாண்ட நுழைவு வாயிலை தாண்டி உள்ளே சென்றனர். பூக்கள், எங்கும் பூக்கள். மரம் செடி கொடியென பூத்து குலுங்கியது. பூக்களின் தேசம் என்பதைப் போல கண்களுக்கு விருந்தளித்தது. காணும் இடமெல்லாம் பூக்கள் பூத்து சிரிக்க அதன் சுகந்தம் நாசிதனில் ஊடுருவி கிறங்கச் செய்தது. ஆச்சரியத்தோடு ரசித்தவள், எவ்வளவு கலர்ல பூக்கள் இருக்குதில்ல மாமா, அப்பப்பா நம்மளால ஒரு நாலு செடியை நட்டு வச்சு தண்ணி ஊத்தி வளர்க்க முடியல, இங்க இப்படி பூ காடா இருக்கு. ம், ரொம்பவே அழகா இருக்குடி. இப்படி ஒரு இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடந்தா எப்படி இருக்கும் என்று கூறி அவளை நோக்கி கண்ணடித்தான். போ மாமா என்றவளின் வெட்கம் முகத்தில் பரவியது. ஹேய், வெட்கப்பட்டா நீ ரொம்ப அழகா இருக்கடி என்று அவளை தன்னோடு சேர்த்து தன் கரங்களால் அவள் இடையை வளைத்தபடி நடக்க துவங்கினான். திடீரென ஒரு சலசலப்பு. பூச்செடிகளுக்கிடையே இருந்து சிலர் இவர்களை நோக்கி ஓடி வந்தனர். இவர்கள் அருகில் வந்ததும், ஐயகோ, அரக்கர்கள் போலும் நம்மை உண்ண வந்து விட்டனரோ, இது எவ்வாறு சாத்தியம்? நம் சுகந்தாபுரிக்கு மனதில் எல்லளவு களங்கம் இருப்பவர்களால் கூட வர இயலாதே, பிறகு எப்படி இந்த அரக்கர்கள் வந்தார்கள் என ஆளாளுக்கு சலசலத்தனர். மூன்றடி உயரம் கொண்ட குட்டி குட்டி மனிதர்கள், அங்க பிறழ்வுகள் இல்லாத பார்க்கவே அழகாக இருந்தார்கள். செந்தமிழ் பேச இவர்களுக்கு ஆச்சரியமே மிஞ்சியது. இவர்கள் முன்னர் பார்த்த பெரிய பூக்களை கவுன் போன்று அணிந்திருந்த பெண்கள் பார்க்க தேவதைகள் போன்றே இருந்தனர். ஆண்கள் வேறு ஏதோ மலரை ஆடையாக உடுத்தி இருந்தனர். இருவரும் அவர்களை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்க கூட்டத்தில் சிலர் தாக்குங்கள் இவர்களை என்று சப்தமிட இவர்களை நோக்கி முன்னேறியது ஒரு கூட்டம். நாங்க அரக்கர்கள் எல்லாம் இல்ல, சாதாரண மனுஷங்க தான், கடல்ல மாட்டி எப்படியோ இங்க வந்துட்டோம், எங்களை நம்புங்க என்றான் மென்மையான குரலில். செந்தமிழ் இல்லை என்றாலும் நம்மவர்களின் தமிழ் பேச்சு அவர்களுக்கு ஓரளவு புரிந்தது. அதெப்படி இங்கு வர இயலும்? இதுவரையிலும் எந்த ஒரு வேற்று மனிதர்களும் இங்கு வந்ததில்லையே. அதோடு நீங்கள் பார்க்கவும் மிகவும் பெரியதாக இருக்கின்றீர்களே. தாக்குதல் என்பது அவர்களின் குணமல்ல என்பதை உணர்த்தியது அவர்களின் பேச்சு.
உண்மைதான், எங்களுக்கும் எல்லாமே ஆச்சரியமாதான் இருக்கு. ஆனா எங்களால உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. இதை மட்டும் உறுதியா என்னால சொல்ல முடியும். எங்களை நம்புங்க. உங்களை எப்படி நம்புவது? இதற்கு முன்னர் ஒரு முறை இவ்வாறு நுழைந்த யாரோ சிலரால் தான் சுகந்தாபுரி ஆபத்தின் எல்லையை தொட்டு தப்பியது. நம்பிக்கை இல்லாது கேட்டான் ஒருவன். இவர்களுக்கு எப்படி நம்மை பற்றி புரிய வைப்பது? என்ன சொன்னால் நம்புவார்கள் என யோசனையில் இருக்க, முதலில் அவர்களை பிடித்து அடைத்து வையுங்கள், மற்றதை பிறகு பேசி முடிவெடுக்கலாம். வஞ்சகர்கள் என்றால் வஞ்சம் தீர்த்திடலாம், இல்லையேல் உயிர் பிழைத்துச் செல்லட்டும் என்றான் கூட்டத்தில் ஒருவன். ஐயனே, எதுவாயினும் தீர யோசித்து முடிவெடுங்கள். நல்லவர்கள் நம்மால் தாக்கப்பட்டு அதன் பாவம் நமக்கு வேண்டாம் என்றாள் அங்கிருந்த ஒரு பெண். அவர்கள் யோசித்தபடி அவர்களுக்குள் பேசிக்கொண்டிருக்க அங்கே நீண்ட நரைத்தாடி மற்றும் ஜடாமுடியுடன் முனிவர் போன்ற தோற்றத்தில் ஒருவர் வந்தார். முகத்தில் ஒருவித தேஜஸ் தென்பட்டது. பார்க்கவே மரியாதை தோன்றியது. அவரை கண்டதும் சுற்றியிருந்த அனைவரும் கரம் கூப்பி தலை குனிந்து அவரை பணிவாக வணங்கினர். அனைவரின் வணக்கத்தையும் தலையசைத்து ஏற்றுக்கொண்டவர் ஆயுஷ்மான் பவ என்று கரம் உயர்த்தி வாழ்த்தினார். சுவாமி, இவர்கள் நம்மிடத்திற்கு வந்துள்ளனர். யார் இவர், எப்படி வந்தனர் என எதுவும் அறியவில்லை. யாரும் அஞ்ச தேவையில்லை. இவர்களால் எந்த கெடுதலும் வராது. விதிவசத்தால் சுறாவிற்கு இரையாக இருந்தவர்கள் தங்கள் பூர்வ ஜென்ம பலனால் இவ்விடம் அடைந்துள்ளனர். சில காலங்கள் இவர்கள் இங்கு தங்கியிருக்க வேண்டும் என்பதே இறைவன் நியதி. விருந்தினரை போல எண்ணி இவர்களுக்கு விருந்தோம்பல் செய்து கவனித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கூற அனைவரது முகத்திலும் குழப்பங்கள் மறைந்து புன்முறுவல் உதித்தது. ஐயா, நாங்க எப்படி இங்கிருந்து போறது? எங்க வீட்டில் எல்லாரும் எங்களை காணோம்னு தேடிட்டு இருப்பாங்க. யாராவது ஒரு சாமியாரை பார்த்தாலே கேள்வி கேட்டு நம் பிரச்சனை எல்லாவற்றிற்கும் தீர்வு தேட எண்ணுபவர்கள் நம் ஆட்கள். இவரோ காணவே கண்களில் தீட்சையுடன் தென்படுகிறார். பின் சும்மா இருப்பாளா வள்ளி? இவரிடமாவது ஏதாவது பதில் கிடைக்காதா என்ற எதிர்பார்ப்போடு கேட்டாள். கவலை வேண்டாம் மகளே, நீ செய்த தான தர்மத்தின் பலனே இவ்விடம் எட்டியுள்ளாய். அனுதினமும் உன்னை நாடி வரும் பல உயிர்களின் பசியாற்றியுள்ளாய். அதன் நற்பலனே உன் உயிர் காத்து இவ்விடம் சேர்த்துள்ளது. என்னடா இது, காக்கா குருவிங்களுக்கு தானே நாம சாப்பாடு வச்சோம், அதுக்கு இவ்வளவு பில்டப் பண்றாரு என மனதினுள் யோசித்தவாறே அவரை நோக்கினாள். காக்கை குருவிகளும் உயிர்களே, பல்லாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் நீ அனுதினமும் அந்த உயிர்களுக்கு உணவளிப்பதால் கிட்டும் மகளே. கோடையில் தாகம் தீர்க்க ஒவ்வொரு உயிரும் உன்னை வாழ்த்திச் செல்லும்.
அவள் மனதில் நினைத்ததற்கு தெளிவாக பதிலளித்தார். ஆச்சரியத்தில் திளைத்தவள் மனதில் அப்படினாலும் ஏன் இங்க வந்தோம் என்ற கேள்வி உதித்தது. இங்கு ஏன் வந்தீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டும் என்பது விதி. விதியில் சில மாறுதல்கள் வரலாமே ஒழிய விதியை முற்றிலும் மாற்ற இயலாது. இதோ இவன் முற்பிறவியில் அந்த சிவன் கோவில் கட்டுவதற்கான திருப்பணிகளை அதிக அளவில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவன். அது மட்டுமல்ல, இப்பொழுதும் தன்னால் இயன்ற அளவு நற்காரியங்கள் செய்வதை தன் வழக்கமாக கொண்டுள்ளான். அதனாலேயே அதனுள் உங்களை நுழைய அனுமதித்தது. இருவருக்குள்ளும் ஆச்சரியம் பல மடங்கு பொங்கியது. குழப்பங்கள் வேண்டாம். நீங்கள் இங்கிருந்து செல்லும் காலம் கனியும் போது அதற்கான வழி பிறக்கும். நானே உங்களுக்கு அதை அறிவிப்பேன், அஞ்ச வேண்டாம் என்றவர் அங்குள்ளவர்களிடம், உங்களது குழப்பங்களும் தீர்ந்ததல்லவா, இவர்களை இனிதே கவனித்துக் கொள்ளுங்கள் என்றார். நிச்சயமாக சுவாமி, தங்கள் வார்த்தை ஒன்றே போதும், இனி ஐயமில்லை, இவர்களை உபசரிப்பது எங்கள் பொறுப்பு என்றனர். நன்று என்று அவ்விடத்திலிருந்து அவர் கிளம்ப மற்றவர்கள் இவர்களை அழைத்து கொண்டு ஊருக்குள் சென்றனர். காவல் நிலையத்தை தொடர்பு கொண்ட கடற்படையினர், நீங்க சொன்ன இடத்தில் சுறாக்களோட எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளது. கடலில் குதித்திருந்தால் உயிர் பிழைக்க சான்ஸ் இல்லை. ஸோ கேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இறந்துட்டு தான் சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு வேற வேலையை பாருங்க. இனி எங்களை இதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காதீங்க என்று இணைப்பு துண்டிக்கப்பட்டது. ஹம், எதிர்பார்த்தது தானே, ஊர்க்காரங்க தான் வருவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி அவங்க கிட்ட சொல்றது என்று கூறியபடியே மணியின் எண்ணிற்கு தொடர்பு கொண்டார். போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து அழைப்பு வரவே ஆர்வத்துடன் எடுத்தவன், ஹலோ சார், அவங்கள பத்தி ஏதாவது தெரிஞ்சதா என்றான் ஆர்வமாக. தடுமாற்றத்துடன் அனைத்தையும் கூறியவர், மனசை தேத்திக்குங்க தம்பி, என்ன பண்ணுறது என்றார். இல்ல, அவங்களுக்கு அப்படி எதுவும் ஆகியிருக்காது என்று கூறும் பொழுதே கண்கள் பனித்தது. நாம அப்படி நம்பலாம் தம்பி, ஆனா உண்மையை ஏத்துதான் ஆகணும். நேவியிலிருந்து உறுதியா சொல்லும்போது நாம என்ன பண்ண முடியும்? யோசித்தவன், ஆனா அங்க அதிகமா சுறா இருக்காதே என்றான். தெரியலையேப்பா, அதென்ன ஒரு இடத்திலேயேவா இருக்கும்? கூட்டம் கூட்டமா இடம் விட்டு இடம் போயிட்டே இருக்கும். நம்ம நேரம் அதுங்க கிட்ட மாட்டணும்னு இருந்தா தப்பிக்கவா முடியும் என்றார் நிதர்சனத்தை உணர்த்தும் விதமாக. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளதான் மனம் மறுத்தது. அவர்களது பெற்றவர்கள் இதை எப்படி தாங்குவார்கள் என எண்ணியவனுக்கு கால்கள் தரையிலிருந்து நழுவிச் செல்வது போல இருந்தது. அவனது முக மாற்றத்தை கண்ட சங்கர், அண்ணா என்னாச்சுன்னா, என்ன சொன்னாங்க, ஏன் இப்படி இருக்க என்று அவனை உசுப்பினான். கண்கள் கலங்க அவனை பார்த்தவன், ஸ்டேஷன்லிருந்து எல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாங்கடா என்றான். என்னன்னா சொல்ற, பாடி ஏதும்? வார்த்தைகளை முடிக்க மனமின்றி பரிதவிப்புடன் கேட்டான். அப்படிலாம் இல்லடா என்று கிடைத்த தகவலை அவனிடம் கூறினான். கேட்டவன் முகமும் சோகத்தை அப்பிக்கொண்டது.
தயக்கத்தோடு வீட்டிற்கு சென்றவன் தன் பெற்றோரிடம் கூறி அவர்களுடன் செந்தில் வீட்டிற்கு சென்றான். குணவதியும் அங்குதான் இருந்தார். இவர்களை கண்டவுடன் உள்ள வாங்க என்று அழைத்த அன்னம் அனைவரின் முகவாட்டத்தை கண்டு பதற்றம் கொண்டார். என்ன எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க? பிள்ளைங்களை பத்தி ஏதாவது தெரிஞ்சதா? நாம எல்லாரும் மனசை தேத்திக்கணும் மாடசாமி என்று நடந்தவற்றை கூறினார் சபாபதி. அன்னையர் இருவருக்கும் உள்ளமும் உடலும் நடுங்கியது. கேட்ட விஷயம் கனவாக இருக்கக்கூடாதா என்று துடி துடித்தது பெற்ற மனம். கதறி அழ துவங்கினர். நம்பிக்கை யாவும் இடி தாக்கியதைப் போல உடைந்து சிதறி இருந்தது. யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல என்றறியா வண்ணம் அனைவரும் அழ ஆண்கள் மனதில் பெரும் பாரத்தை சுமந்து செய்வதறியாது நின்றனர். அதற்குள் சங்கர் மூலம் விவரமறிந்து ஊர்க்காரர்களும் திரண்டு வந்து சேர்ந்தனர். சிலர் ஆறுதல் கூற, சிலர் துக்கத்தில் கரைய வேதனை ஓங்கி நின்றது. கடல் நீரோடு போட்டியிட்டது கண்ணீர். இப்படி ஆய்ப்போச்சு, ரொம்ப வேதனையாதான் இருக்கு. ஆனா ஆளாளுக்கு இப்படி அழுதுட்டே இருந்தா ஆகுமா? முறைப்படி எதுவும் செய்ய முடியலனாலும் காரியமாவது செய்ய வேண்டாமா? அப்படியே விட்டா குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் நல்லதில்ல. ஆக வேண்டியதை பார்க்கலாம், அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க என்று குண்டை தூக்கி போட்டார் ஊர் பெரியவர் ஒருவர். மாயம் பன்னிரண்டு. ஊர் பெரியவர் செந்திலுக்கும் வள்ளிக்கும் காரியம் செய்ய வேண்டுமென்றதும் ஒரு கணம் உலகமே நின்றுவிட்டதைப் போல அதிர்ந்து போயினர் குடும்பத்தினர். அண்ணா என்ன சொல்றீங்க? என்னன்னு சரியா தெரியாம இதெல்லாம் வேண்டாமே. அப்பொழுதும் அவர்கள் திரும்பி வந்துவிட மாட்டார்களா என்ற ஆசையில் கூறினார் மாடசாமி. உன்னோட கஷ்டமும் எதிர்பார்ப்பும் புரியுது மாடசாமி. ஆனா சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்ல. நான் நல்லதுக்கு தான் சொல்லுறேன். போலீஸ்ல சொல்ற மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்தா அந்த குறையை வைப்பானேன்? கல்யாணம் பண்ணிக்க இருந்த பிள்ளைங்க, அவங்க மனசாவது சாந்தி அடையட்டும் என்றார் வேதனை கலந்த குரலில். ம் சரிண்ணா என்றார் மனமே இல்லாமல். அன்னத்திற்கும் குணவதிற்கும் பகீர் என்றது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளாவது பார்க்கலாமே என்றார் அன்னம். இங்க பாரு அன்னம், உன்னோட நம்பிக்கையை நான் குறை சொல்லல. ஆனா யதார்த்தத்தை புரிஞ்சிக்கணுமா? அவங்க நடுக்கடல்ல குதிச்சு காணாம போயிருக்காங்க. நம்ம பசங்களும் அங்க போய் நல்லா தேடிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இனியும் வருவாங்கன்னு நம்புறது நம்மளை நாமே ஏமாத்திக்கிற மாதிரி தான்மா. என்ன பண்றது, வாழ்க்கையில வர கஷ்ட நஷ்டங்களை கடந்துதான் வாழணும் என்றார் அன்னத்தை சமாதானப்படுத்தும் விதமாக. குணவதியோ எதுவும் கூறக்கூட மனமின்றி உயிரை பிரிந்த உடலென செயலற்று மௌனமாக கண்ணீர் சிந்தினார். அவருக்கு துணையாக அவர் அருகேயே நின்றிருந்தார் ராசாத்தி. பெரியவங்க எல்லாரும் சொல்றாங்கல்லம்மா, மனசை கல்லாக்கிட்டு அவங்க சொல்றபடி செய்வோம். அப்படியாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கட்டும் என்றார் மாடசாமி. வாய் திறந்து சம்மதம் சொல்ல பெற்ற மனம் தவிக்கவே ம் என்றார். சரிண்ணா, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம் என்றார் பாரம் நிறைந்த மனதோடு.
மறுபக்கம் மணி முடியாது என்று கூறி சப்தமிட அவனை அமைதிப்படுத்திய சபாபதி, பேசாம இரு, சில சம்பிரதாயங்கள் முறைப்படி செய்யணும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று கூறி மகனை கட்டுப்படுத்தினார். தந்தையின் வார்த்தையை மதித்து தன்னால் தடங்கல் வரக்கூடாதென்றெண்ணி அமைதியானான். அங்கிருந்து சிலரை அழைத்து தேவையானவற்றை செய்யுமாறு கூறினார் ஊர் பெரியவர். மறுநாள் காலையிலேயே செந்தில் வள்ளிக்கு கர்ம காரியங்கள் செய்வதற்கான ஏற்பாடுகள் துவங்கியது. செந்தில் மற்றும் வள்ளியின் போட்டோ பெரிதாக ஃப்ரேம் செய்யப்பட்டு அவர்கள் வீட்டின் முன் அறையில் வைக்கப்பட்டு இருந்தது. அதற்கு முன் விளக்கேற்ற தயாராக இரண்டு குத்து விளக்கும் தண்ணீர் குவளையும் வைக்கப்பட்டிருந்தது. கையில் மாலையுடன் வந்த மணி அந்த போட்டோவிற்கு மாலையை மாட்டினான். மாட்டிவிட்டு திரும்புவதற்குள் மாலை கீழே விழுந்தது. இத்தனைக்கும் மாலை மாட்ட வசதியாக ஆணியும் அடிக்கப்பட்டே இருந்தது. ச்சே, மாலையை கூட ஒழுங்கா மாட்ட முடியல என எண்ணியபடியே மீண்டும் ஆணியில் நன்றாக எடுத்து மாட்டினான். ஆனால் மீண்டும் மாலை கீழே விழுந்தது. இம்முறை ஆணியில் கட்டியிருந்த மாலையின் கயிறு அறுந்திருந்தது. ச்சே, கயிறு வேற அறுந்து போச்சே என நொந்தபடி மீண்டும் கட்ட முயற்சிக்க அங்கு வந்த அன்னம், மணி மாலை போட வேண்டாம் யா, கடவுளா ஏதோ தடுக்கிறாரு, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, எங்க பிள்ளைங்களுக்கு இப்ப இந்த சடங்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார் உறுதியாக. என்ன அண்ணம், என்ன பேசிட்டு இருக்க, ஏதோ மாலை கீழே விழுந்துடுச்சுன்னு எதுவும் வேண்டாம்னு சொல்லுற என்றார் ஒரு பெண்மணி. ஆமாக்கா, அருந்து விழுந்ததென்னமோ மாலைதான், ஆனா அது அருந்து போன என் நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்துடுச்சு. எது எப்படியோ இப்போதைக்கு இது எதுவும் வேண்டாம். எங்கேயோ எந்த தேசத்திலேயோ என் பிள்ளைங்க உயிரோட இருக்காங்கன்ற நம்பிக்கையிலேயே என் காலத்தை ஓட்டிடுறேன் என்றார் உறுதியாக. அவரது பேச்சை கேட்ட மாடசாமியும், ஆமாங்க, இப்ப இந்த ஏற்பாடை இத்தோட நிறுத்திக்கலாம், உங்க எல்லாரோட நேரத்தையும் வீணடித்ததுக்கு மன்னிச்சுக்குங்க என்றார். அட ஏன் மாடசாமி மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு, செந்திலும் வள்ளியும் எங்கேயாவது உயிரோடு இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான், சரி சரி கிளம்பலாம் என்று ஊர் பெரியவர் கூற அனைவரும் அங்கிருந்து கிளம்பினர். அந்த போட்டோ முன் இருந்தவற்றை அப்புறப்படுத்திவிட்டு போட்டோவை கையிலெடுத்த அன்னம் தன் கண்களில் அவர்கள் கல்யாண போட்டோவை காண்பதாக எண்ணிக்கொண்டே சுவற்றிலிருந்த ஆணியில் மாட்டி வைத்தார். சில பல நொடிகள் மௌனத்திலேயே கரைந்தது. சர்வேஷ் கடற்பயணத்திற்கு தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்ப தயாரானான். இவர்கள் வேலையில் அடிக்கடி நடப்பதுதான் என்றாலும் சர்வேஷை பிரிந்திருக்க வேண்டியது எண்ணி மிகவும் வேதனையுற்றாள் சம்யுக்தா. எவ்வளவு நாள் ஆகும் ஷர்வா? தெரியலையே செல்லம், உனக்கு தெரியாதா என் ஜாப் பத்தி? ஒருவேளை ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாசம் கூட ஆகலாம். ஆனா அவ்வளவு அதிக நாள் ஆனா இடையில் வந்து உங்களை பார்த்துட்டு தான் போவேன், சரியா என்றான் கொஞ்சம் குரலில். ம், தேவையான எல்லாம் இருக்கான்னு இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்குங்க.
அவளை ஆழ நோக்கியவன், இல்லையே, ரொம்ப தேவையான ஒன்று மிஸ் ஆகுதே என்றான். என்னதுங்க, டைம் ஆயிடுச்சு, கடை கூட க்ளோஸ் பண்ணியிருப்பாங்களே என்றாள் உண்மையான வருத்தத்தோடு. இதழ்களில் புன்னகையை தவள விட்டவன், அது கடையில கிடைக்காது, என் கையில தான் இருக்கு என்றான் அவள் இடையை வளைத்து பிடித்து. ஏய், என்ன இது என்று சினுங்கினாள். அதே நேரம் ஆனந்த் அலைபேசி ஒலிக்க எண்களை பார்த்துவிட்டு இதழில் படிந்த புன்னகையோடு எடுத்தவன், சொல்லுங்க ஜி என்றான். நீயும் கன்ஃபார்மா போறதான? நம்ப இயலாதவராய் கேட்டார். இதை எத்தனை வாட்டி தான் கேட்பீங்க ஜி? நான் போகலனா எப்படி? உங்ககிட்ட தான் வாக்கு கொடுத்துருக்கேன்ல, கை நீட்டு கரன்சி வாங்கிட்டா அதுக்கு உண்மையா இருப்பான் இந்த ஆனந்த். கொஞ்சமும் தயக்கமோ கூச்சமோ இல்லாது கூறினான். ம், அதுல எத்தனை பேரை விலை பேசலாம்? நித்தின் நம்ம ஆளு, ஸோ நோ ப்ராப்ளம். மற்ற ரெண்டு பேரும் காசை போட்டால் வாழை ஆட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நினைக்க கூடாது, அவனுங்களை பற்றி நல்லா அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமா காரியத்தில் இறங்கு. ஓகே ஜி, ஆனால் ரகுராம் அவனோட ஃப்ரெண்ட், அதனால் அப்ரோச் பண்ணுனா கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ம், பெரிய ரொட்டி துண்டா போட்டு வலையில சிக்குதான்னு பாரு, இல்லைன்னா அவன் ஃப்ரெண்ட் அந்த சர்வேஷ் கூடவே சேர்த்து பரலோகம் அனுப்பிடலாம் என்று அதிர்ந்து சிரித்தான். ஏன் ஜி, சர்வேஷ்க்கு ஏன் ரொட்டி துண்டு போட்டு பார்க்க கூடாது? தன்னை போலவே அனைவரையும் காசுக்காக எதுவும் செய்வார்கள் என்ற நினைப்புடன் கேட்டான். ஏய் நோ ஆனந்த், இது அவனோட பல வருஷ முயற்சி உழைப்பு, அதனால அவனுக்கு பெரிய அளவுல பேரும் புகழும் கிடைக்கும். ஸோ காசுக்கெல்லாம் அவன் நிச்சயம் மயங்க மாட்டான் என்றான் உறுதியாக. ம், அப்போ பிளான் என்ன? அதை நேரம் வரும்போது சொல்லுறேன். அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு உடனுக்குடன் அப்டேட் வந்துட்டே இருக்கணும், மறந்துடாத. ஓகே ஜி என்று இணைப்பை துண்டித்தான். இந்த டீல் கரெக்டாக முடிஞ்சா அப்படியே லைஃப்ல செட்டில் ஆயிடலாம் என்று இதழில் உதித்த குரூர சிரிப்புடன் அடுத்த வேலைகளுக்கு தயாரானான். மறுநாள் காலை வீட்டிலிருந்து சர்வேஷ் கிளம்ப, அப்பா நீ என் கூடவே இதுப்பா என்றாள் சுரக்ஷா மழலையில். சுரக்ஷா குட்டி, அப்பா போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேண்டா, my little princess அம்மா கூட சமத்தான் இருக்கணும் சரியா என்று கன்னத்தில் முத்தமிட்டான். அவன் முகத்தை பதிலுக்கு எச்சில் படுத்தினாள். இருவரிடமும் விடைபெற்று வெளியே செல்ல நிலைப்படியில் கால் தடுக்கி விழப்போனவன் சுதாகரித்து நின்றான். பதறிய சம்யுக்தா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்று உள்ளே ஓடிச் சென்றாள். நேராக பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி வணங்கியவள் கணவனுக்கு திருநீர் எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை அவன் நெற்றியில் வைக்க போக, ஏய் என்னடி பண்ணுற, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு உனக்கு தெரியாதா? டைம் ஆயிடுச்சு, கிளம்புற நேரத்துல தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டு சீறினான் அவளிடம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கும் பாப்பாவுக்கும் நீங்க முக்கியம். கிளம்பும் போது இப்படி கால் தடுக்கிடுச்சு, அதனால என்னோட மன திருப்திக்காக இந்த திருநீரை வச்சுட்டு போனாதான் என்ன என்றாள் மனதிற்குள் கையை தட்டிவிட்டதால் உண்டான கோபத்தை மறைத்து.
சும்மா சில்லியா பேசிட்டு இருக்காத சயு, நடக்கும்போது சில நேரம் கால் ஸ்லிப் ஆகிறது தான், அதுக்கெல்லாம் இப்படி சென்டிமெண்ட் பார்த்து ஏன் என்னை இம்சை பண்ற, எனக்கு டைம் ஆகுது என்று தனது பேக்கை எடுத்து காரில் வைத்தான். ஏன் சர்வா இப்படி பண்ணுறீங்க? ஏதோ ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலம் திரும்பி வர்றதா இருந்தா கூட பரவாயில்ல, கடலுக்குள்ள எப்படி என்னன்னே தெரியாத உன்னை தேடி போறீங்க, அப்படி இருக்கும்போது எனக்காக இதை வச்சுக்கிட்டாதான் என்ன? வழிமறித்து கேட்டவள் கண்களில் நீர்த்துளி எட்டி பார்த்தது. பெருமூச்சு விட்டவன், உன்னோட சரியான இம்சடி, சரி வச்சு தொலை என்றான். திருநீரை அவனது நெற்றியில் வைத்து விட்டவள் அவன் நல்லபடியாக சென்று வரவேண்டும் என்ற வேண்டுதலை இறைவனிடம் வைத்தாள். அவளது வேண்டுதல் சர்வேஷை காத்திடுமா? அவன் செல்லும் காரியம் வெல்லுமா? இல்லை அவனை கொல்லுமா? காலம் விரைவில் பதில் கூறும். ஆராய்ச்சி நிலையம் வந்தவுடன் இவர்கள் கிளம்ப தேவையான அனைத்தும் தயார் நிலையில் இருக்க ஆனந்த் இவனை வரவேற்றார். அவனை பற்றிய உண்மை அறியாதவன், இந்த ப்ராஜெக்டுக்காக நீங்களே நேரடியாக களத்தில் இறங்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் என்றான். நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம், இதுல நானும் இருக்கேனா அது எனக்கும் பெருமைதானே என்று சிரித்தவன் மனதில் இருக்கும் விஷயம் மற்றவர்கள் அறியாதது. ரியலி உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு சார், தன் பங்கிற்கு தானும் பாராட்டினான் ரகுராம். அடடா, okay okay, thank you guys, அடுத்து வேற யாரும் என்னை பாராட்ட ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் கிளம்புங்க என்று அனைவரையும் அவசரப்படுத்தினான். அனைவரும் தயாராக ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து நீர்மூழ்கி உபகரணம், படுக்கை வசதி என சகல வசதிகளையும் கொண்ட அந்த அதிநவீன ரக படகு இவர்கள் ஆறு பேரையும் ஏற்றிக்கொண்டு தன் பயணத்தை துவங்கியது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கதை பற்றிய உங்கள் கருத்துக்களை என்னுடன் பகிருங்கள். இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் கேட்குறவங்க எந்தவித இடையூறும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.